அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்னைக்கு திடீர்னு எங்கள் ஊரில் வந்து மழை பெய்யுதுங்க. நாங்களே எதிர்பார்க்கவே இல்லை. செம மழை பெய்யுது. ஒரு 8 மாவட்டத்துக்கு மழை பெய்யுன்னு சொல்லியிருந்தாங்க. அது வேற எங்கிட்டோ அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன்.
நம்ம ஊர்ல வர வாய்ப்பு இல்ல.
அப்ப தண்டி தண்டி வளைய பாருப்பா.
கடைசி தண்டி தண்டி மழையை பெய்யுது. என்ன கடைசி பார்த்தா தூத்துக்குடியே மழை பெய்யுதுங்க. நல்ல மழை. ஏன்டா இங்கே வந்து செம்ம வெக்க, அது போக வெயிலும் சரியான வெயில். வெக்க அடிக்கும் போது அந்த ஒரு புழுங்கல் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்குங்க. கடுப்பாகவே இருந்துச்சு. இந்த மழை பெஞ்சது வந்து எங்களுக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்குது. மழை பாருங்களேன் எப்படி மழை பெய்யுது. இட்டியும் சரியான இட்டி மின்னல்.
இடி சத்தத்து பொறுப்புதான்.
கொஞ்சம் இப்போ மின்னல் செம்ம வெட்டு வெட்டுச்சு. இங்கே பாருங்க, அதுக்குள்ளே எவ்வளோ தண்ணி கட்டி கிடக்குன்னு இந்த இடத்துல.
ம்.
சரியான தண்ணி கட்டிக்கிட்டு முன்னாடி காமிச்சாதான் தெரியும், இல்லை தெரியாது.
இந்தா.
என்ன ஒன்று நம்ம காரில் ஸ்பெஷல் என்ன தெரியுமா? எங்கள் காரில் மழை பெய்யும் போது அப்படியே மேலே பார்க்கலாம். நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. மின்னலை பார்த்தீங்களா எப்படி வெட்டுதுண்டு.
பயமா இருக்கு எனக்கு மேல.
உனக்கு பயமாக இருக்குண்ணே. நல்லா மழை பெய்யும் போது திறந்து விட்டுட்டு பின்னாடி சீட்டில் உட்காடுறவங்க.
ம்.
என் காரில் வந்து என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சன்ரூஃப் இருக்குது. அதில் வந்து நம்ம மேலே உள்ள சீட்டை மட்டும் திறந்து விட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மழை பெய்கிற வியூ வந்து சூப்பராக பார்க்கலாம், நல்லா இருக்கும்.
அதையும் திறந்தா மழையில நனைஞ்சிட்டு போயிடும்.
நனைஞ்சிக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணேன்னா சன்ரூஃபை திறக்கணும்னு சொல்லிட்டு திறந்தேன். மேலே ஒரு இது அடப்பு மாதிரி இருக்கும். அது திறந்ததுக்கப்புறம் கிளாஸ் திறக்கும். நான் ரெண்டுமே எனக்கு ஒன்று போல் திறந்துட்டு எதிர்பார்க்கவே இல்லை. நனைஞ்சாச்சு. இந்த தலைலாம் ஈரமாக தான் இருக்குது. சூப்பராக இருக்கும். இதே லாங்லலாம் நம்ம காரில் போக சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். செம்ம மழையோ. அப்போ மின்னலை பார்த்தீங்களா என்ன வெட்டு வெட்டுதுண்டு.
இல்ல இது மேல பூட்டுல பயமா இருக்கு.
இட்டிய பாருங்க, சரியான இட்டியும் மழையுங்க. நான் பாருங்க முன்னாடி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. மணி 6, கரெக்டாக மணி 6:20.
6 6:20.
6:20 தான் ஆகுது. செம்ம அட்டி அடிக்கும். எனக்கு மின்னல் தான் பயங்கரமாக இருந்துச்சுப்பா. கடல் மேலாம் எப்படி இருக்கும் தெரியுமா? பயங்கரமாக இருக்குங்க கடல் மேலலாம். அது உனக்கு மட்டும் தான் வரும். இப்படி பட்டா தான் எல்லாத்துக்குமே தெரியும். அம்மாடி மறுபடியும் அம்மா இட்டிய பாரு.
இல்ல பூட்டு பயமா இருக்குல்ல.
ஏ இருக்கட்டும். செம மழை அடி. உங்கள் ஊரில் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்க, எந்தெந்த ஊரில் மழை பெஞ்சு. இங்கிட்டு மழை இல்லையா எங்கள் அம்மா வீட்டு லைனில்?
இந்த பக்கம் இல்ல, அந்த மெயின்ல தான் பெய்யுது போல என்ன?
இல்லைண்ணா இப்போ குறைஞ்சிட்டு எங்கிட்ட மழை.
இப்ப மிங்கிட்டு கம்மியா இருக்கு. அந்த ரோட்ல மழை இருக்கு.
ஆ அதேதான்
ஒரு தெருவுக்கு தெரு மழை குறையுது.
நானும்
குறையுது.
சித்தி, நான் நினைச்சேன் அங்க போற வரைக்கும் சடச்சடன்னு இருக்குன்னு தான் நினைச்சேன்.
ஆமா,
அங்கே தண்ணி கிண்ணி கட்டிட்டுங்க ஒன்றுமே இல்லை. சரி நல்லதான். நல்ல வேளை கருவாடு கருவாடுலாம் இப்போதைக்கு இல்லை. கருவாடுலாம் இருந்து காய போட்டுருந்துன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் துண்டை போட்டுருக்க வேண்டியதான்.
அவ்வளவுதான்.
ஏன்னா அவ்வளோ கருவாடு நம்ம போடுவோம், எல்லாமே மழையை நனைஞ்சிட்டு வச்சுக்கோங்களேன், செம்ம லாஸ் ஆயிரும் நமக்கு, பயங்கரமான லாஸ்.
இது காயவும் வைக்க முடியாது, அவ்வளவுதான், சுரதான் போடணும்.
தூரம் தான் போடணும்.
நல்லா பழுத்து
காய வச்சு மழையில் நனைஞ்சு காய வச்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு ரொம்ப கெட்ட பேராயிரும். கருவாடு வந்து புழு வச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டே இருக்காது, ரொம்ப ஸ்மெல் அடிச்சிரும் அந்த மழையில் நனைஞ்ச கருவாடு மட்டும். அதனால நல்ல தண்ணியில் படாமல் எப்பயுமே நாங்கள் கருவாடை வைப்போங்க. இங்கிட்டு மழை பெய்யுது இப்போ.
ஏய், என்ன அந்த குறிப்பிட்ட இடத்துல இல்ல போல.
இங்கிட்டு சும்மா ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் பெய்யாமல் இருந்துச்சு.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இங்கிட்டு நல்லா மழை பெய்யுது.
திருப்பி ஸ்டார்ட்.
மழை பெய்யும் போதெல்லாம் டிரைவிங்லாம் பார்த்து தான் பண்ணணும். மழை பெய்யலன்னா இவளுக்கு எல்லாரும் எந்திரிச்சு மேலே நின்றுட்டு வருவாங்க. இங்கிட்ட வரும்போது எங்கள் அம்மா கிட்ட போகும்போது மட்டும். இப்போ எல்லாம் உட்காந்துட்டு வருதுங்க. ஆனால் இடி மின்னல் பயங்கரம்.
எல்லா
உங்களுக்குலாம் கருவாடுலாம் வேணும்டா. நான் நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க என்ன.
என்ன?
84 288 35 213. கருவாடு இப்போதைக்குள்ள கொஞ்சம் கருவாடு தான் இருக்குது. இப்போ அடிக்கும் பாருங்க எட்டி.
ஐயோ, சூசை நகர் வந்துட்டோம். அதுக்குள்ள
ஏன் இது எப்பயுமே இப்படி இடி அடிச்சது இல்லைல்ல,
ஆமா,
இந்த வாட்டி ஏன் இப்படி இடி அடிக்கி
வெயிலு தானே அடிக்கி, திடீர்னு மழை பெய்யுது.
அதான் தெரியலையே. ஏன் எதுக்குண்டே குட்டி துப்புன்னு மழை பெஞ்சிட்டு இருக்கு.
பசி ஏப்பம்.
பசி ஏப்பம் வந்துட்டுன்னு ஏப்பத்துலேயும் பசி ஏப்பம் ரெண்டு ஏப்பம் இருக்கு.
அங்க போனோம்னா உள்ள டக்கு வந்துடும்.
ஆமாம், எங்கள் அம்மா வீட்டுக்குள்ள நல்ல காரு.
ஆமா,
நாளைக்கு பந்தல் போடுறதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல.
அது
ஐயோ அப்போ ஐயோ
மூட்டுல எனக்கு பயமா இருக்கு.
செம்ம இட்டிங்க போயிடுச்சது.
இது எப்படியா செய்யணும்?
அவருக்கு அவங்களுக்கு காதை பத்திட்டாங்க.
இல்ல இல்ல,
ஆமா, அப்ப பயமா இருக்குல்ல.
பயமா இருக்கு.
அணங்குண்டு வெடிச்ச மாதிரி சத்தம் கேக்குது.
எனக்கு மழை பெய்யும் போது இடி
ஆமா, அணங்குண்டு வெடி இருக்கு.
இங்க பாருங்க
மின்னல்னாலே எனக்கு ரொம்ப பயம்பா.
மின்னல் பார்த்தீங்களா எப்படி வந்துச்சு போச்சு பார்த்தீங்களா? இப்படியே காமிங்க, என்ன மின்னல் ஏதாச்சும் வரும், வரும்போது நல்லா இருக்கும் பார்க்க.
என்ன என்ன
என்ன ஒன்று, நேற்று தான் தூத்துக்குடியில் வந்து மின்னல் தாக்கி ஒரு பொண்ணு ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்க. ஸ்கூல் படிக்கிற பொண்ணுன்னு நினைக்கிறேன், நியூஸில் போட்டிருந்தாங்க.
ஆமா,
அதனால கொஞ்சம் பயமாகவே இருக்கு, அச்சங்கள் ரொம்ப இருக்கு.
அதனாலதான் சொல்றேன். நான் சும்மாவே இடி மின்னல்னா பயப்படுவேன். வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் தூங்க மாட்டேன் இடி மின்னல்னா.
தூங்க மாட்டேன். அன்னைக்கு காத்தடிச்சிச்சுல அப்பா, அதெல்லாம் அன்னைக்கெல்லாம் ஒரு நாள் சரியான காற்று நைட்டு.
அம்மாடி, நைட்டு அது ஒரு அரை மணி நேரம் தான்.
குட்டிலாம் தூங்கிட்டா எங்க வீட்டுல வச்சு ஒண்ணுமே தெரியல அவளுக்கு.
உங்க வீட்டில் எதுவுமே தெரியல யாருக்குமே நடந்தது.
எங்க அம்மா குட்டி எந்திரக்கூடாதுன்னு வீசி விட்டாங்க. தூக்கி தூக்கி எடுத்தாங்க.
அட்டிக்க பார்த்தீங்களா வெட்டுறான் பார்த்தீங்களா மின்னல். முன்னாடி பாக்கு விழுது நினைக்கிறேன். இருங்க பாஸ்.
ஐயோ, திருப்பியும் ஒண்ணு சித்தி மேகம்லாம் அப்படியே பர்பிள் கலர்ல ஆயிட்டு.
இங்கிட்டு எங்கள் அம்மா வீட்டு சைடு நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குங்க.
சித்தி, மேகம்லாம் பர்பிள் கலர்ல ஆயிட்டு. ஆமா, வீடியோல ப்ளூ கலர்ல தெரியுது.
பர்பிள்கள். அரண் அரண்டு போய் இருக்கா மனசுல தெரியுது அந்த பயம். இங்க முடிய வெளிச்சம் காட்டுது.
தெரியுமே நல்லா தெரியுதுன்னு.
அதேதான் அதேதான். மழை பெய்யும் போது கார் ஓட்டுறது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப மழை பெஞ்சுன்னு கார் ஓட்ட கடுப்பாயிரும், நம்மளுக்கு ஒரு பயம் கொடுத்துரும்.
கஷ்டம். முன்னாடி தெரியாது, என்னன்னே தெரியாது.
தெரியாத எந்த காராக இருந்தாலுமே முன்னாடி தெரியாது.
மாறிதான் கிடக்க வேண்டும்.
இந்த வந்துடுச்சு என் அம்மா வீடு பக்கத்தில் வரப்போகுதே.
குட்டி உள்ள ஓடிடணும் சரியா? சாடி நீனும் வடன் ஒழுங்கா.
ஓ சரி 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 சரி.
சண்டை போட்டுட்டு குட்டி அழுது கிடக்கும்.
அவனுக்கு சண்டைலாம் 10 நிமிஷம் தான்.
மாற்றி மாற்றி சண்டை போடுறது, அடிச்சுக்கிறது, பிடிச்சிக்கிறது. என்ன
இல்லை பாப்பா, உனக்கு மழை பிடிக்குமா பாப்பா?
பிடிக்கும்.
ம்.
எனக்கு குளிக்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
மின்னல் இடி, மின்னல் இடி சொல்லு வாய் திறந்து.
பிடிக்கும்.
மின்னல் இடியுமா?
பிடிக்கும்.
ஆஹா.
எனக்கு பிடிக்கும். நான் எனக்கு பிடிக்கும். எனக்கு பிடிக்கும். நான் வீட்ல வச்சு குளிச்சிருக்கேனே.
பிடிக்காது. பிடிக்கும்.
அதுல
நான் ஏது இடி மின்னல்லையா?
இடிமண்ண
பொய் சொல்றா.
மழை பெய்யும் போதெல்லாம் குளிச்சிருக்கேன்.
நான் இடி மின்னலை தான் கேட்டேன்.
அன்னைக்கு இடி மின்னல்லாம் பிடிக்காது. ஆனா கொஞ்ச நேரம் தான் பிடிக்கும், பிடிக்காது.
பயம்.
எனக்கும் தான்.
சுனாமி காலனி வந்தாச்சு. இதுதான் எங்கள் ஏரியா. எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போகிறோம்.
போர்டு போட்டிருக்கு பாருங்க.
போர்டு சுனாமி காலனி பேர் இருக்கா?
கருவாடு வாங்க இங்க தானே வரணும் எல்லாருமே.
ஆமாம், யாராச்சும் வர்றதா இருந்தால் கரோடங்க இந்த இடத்த வரணும். பார்த்துக்கோங்க, சுனாமி காலனிட்டு பேர் இருக்கா?
ஆமா.
இடி மின்னல் டப்பா
ஐயோ, இங்கே கரண்ட்டும் இருக்காது. கரண்ட்டை கட் பண்ணியிருப்பாங்க.
ஐயோ, உங்க ஏரியால எங்க நம்ம வீட்லயும் இருக்கான்னு தெரியலையே.
ஆமாம், நம்ம வீட்டில் ஆமாண்ணா அங்கேயும் கட் பண்ணியிருப்பாங்க திடீர்னு. இன்வெர்டர் இருந்தாலும் கரண்ட் இல்லாமல் இருக்கும்ல, ஆள் இல்லாமல்.
இன்னைக்கு ரோடு கிளீனா இருக்கு, ஆள் இல்லாம. இல்லைன்னா வரிசையா ஆள் ரெண்டு பக்கம் பாதுகாப்புக்கு நிக்கிறாங்கல்ல,
இல்லை இந்த ரெண்டு அதான் யார் ஹார்ன் அடித்தாலும் எது அடித்தாலும் நவளவே மாட்டாங்க. அப்படி பொறுமையாக தான் நம்ம போகணும்.
பையா போவோம்.
எங்கிட்டு பார்த்தாலும் ஆளாக தான் இருக்கும். மழை பெஞ்சனாலும் ஆள் இல்லை.
கட்சிக்காரங்க போகும்போது சைடு சைடு ஆள் நிக்கும் தெரியுமா, அது மாதிரி அடி போக வேண்டியதான்.
சரி, அதே தான் அதே தான்.
இப்படி
எல்லாரும் உள்ள
வந்தாச்சு.
சென்டர் இந்த மரத்தை தாண்டி இங்கிட்டு வந்துட்டீங்கன்னா இங்கதான் வீடு.
நிக்கிறாங்க.
இதுதான் வீடு.
கருவாடு வாங்கிக்கலாம். அந்த இருக்கு மஞ்சள் கலர் பார்த்தீங்களா?
பர்பிள் மஞ்சளா பச்சையா
மஞ்சளா பச்சையாப்பா?
பச்சை பச்சை
இது என்ன கலரோ தெரியல, பாத்துக்கோங்க.
தெரியல, ஏதோ ஒரு கலர்.
பச்சை கலர் பச்சை.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் என்ன வரும்?
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறந்துட்டா போல. சொல்லு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம், பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
பாய்.
சப்ஸ்கிரைப் சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
<laughs> என்ன நீ?
Okay okay.
ஓகே.